மகாபாரத போர் மிக உக்கிரமாக நடந்து கொண்டிருந்த நிலையில பீஷ்மர் அம்பு படுக்கையில படுத்தவாறே பல நீதிகளை தர்மருக்கு எடுத்துரைத்தாரு. அப்போ யுதிஷ்டிரன் நன்றி பற்றி கேட்க அதற்கு பீஷ்மர் சொல்றாரு, வேடன் ஒருவன் காட்டிற்கு வேட்டையாடச் சென்றான். விஷம் தோய்ந்த அம்பு ஒன்றை விலங்கின் மீது அவன் செலுத்த அது குறி தவறி ஒரு பெரிய ஆலமரத்தின் மீது பட்டு அந்த விஷத்தினால அந்த மரம் இறந்து போனது. இலைகள் உதிர்ந்து காட்சியளித்தது. மரம் இறந்து போனாலும் அந்த மரத்தில் வாழ்ந்திருந்த கிளி ஒன்று அங்கேயே தங்கியிருந்தது. இதை பார்த்த இந்திரன் அங்கு வந்து கிளியை பார்த்து, காட்டில் எவ்வளவோ மரங்கள் இருக்கிறது, அங்கு செல்லாமல் இந்த இறந்து போன மரத்திலேயே ஏன் தங்கியிருக்கிறாய் அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு கிளி, இந்த மரத்தில் தான் நான் பிறந்து பறந்து ஓடியாடி மகிழ்ந்து வளர்ந்தேன். இந்த மரம் பூத்து குலுங்கி எனக்கு காய்களும் கனிகளையும் தந்தது. அவற்றை உண்டு நான் வளர்ந்தேன். என் வளர்ச்சிக்கு பெரிய உதவி செய்த இந்த மரத்தை விட்டுவிட்டு என்னால் செல்ல முடியாது. இந்த மரம் நல்ல நிலையில் இருக்கும்போது இதன் பலன்களை அனுபவித்த நான் இந்த மரத்திற்கு கஷ்ட நிலை ஏற்பட்ட போது அதை விட்டு பிரிவது நியாயமில்லை. அது செய்நன்றி மறப்பதற்கு ஒப்பாகும் அப்படின்னு சொன்னது. கிளியோட வார்த்தைகளை கேட்ட இந்திரதேவர் மனமகிழ்ந்து கிளிக்கு வேண்டிய வரத்தை கேட்க சொன்னாரு. கிளியும் உடனே பட்டு போன இந்த மரம் மீண்டும் தழைக்க வேண்டும், பசுமையோடு காய் கனிகளோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே இந்திரதேவரும் அதன்படி வரமளிக்க ஆலமரம் மீண்டும் தளிர்த்து பசுமையோடு காட்சி தந்தது.